கோடை வெயிலுக்கு குளிர்ச்சி தர கம்பங்கூழோட ஆரோக்கிய நன்மைகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. வெப்பம் சுட்டெரிக்கிற கோடை காலத்துல உடலை குளிர்ச்சியா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதற்காக நம்ம பலவிதமான பானங்களை தேடி அருந்துவோம். அந்த வகையில நம்மளுடைய பாரம்பரிய உணவான கம்பங்கூழோட மகத்துவம் அளப்பரியதுன்னு சொல்லலாம். இது வெறும் பானம் மட்டும் இல்லைங்க, உடலுக்கு தேவையான பல சத்துக்களை உள்ளடக்கிய ஒரு பொக்கிஷம்னே சொல்றாங்க. கோடை காலத்துல கம்பங்கூழ் அருந்துறது உடல் நலத்திற்கு நிறைய நன்மைகளை கொடுக்குது. கம்பங்கூழோட மிக முக்கியமான பயன் என்னன்னா, அது உடலோட அதிகப்படியான வெப்பத்தை தணிச்சு குளிர்ச்சியை கொடுக்குது. வெயிலோட தாக்கத்தால் ஏற்படுற உடல் உஷ்ணத்தை குறைக்க இது ஒரு சிறந்த இயற்கை நிவாரணி. மேலும் கம்பங்கூழ்ல பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் அண்ட் பல்வேறு வகையான விட்டமின்கள் இதுல அடங்கியிருக்கு. இவை அனைத்துமே நம்மளோட உடலின் சீரான செயல்பாட்டுக்கு ரொம்பவே அவசியமானதுங்க. செரிமான மண்டலத்துக்கும் கம்பங்கூழ் ரொம்ப நல்லது. இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவுது. குடல்ல வசிக்கிற நல்ல பாக்டீரியாக்களோட வளர்ச்சிக்கு இது உறுதுணையா இருக்கிறதுனால செரிமான அமைப்பு ஆரோக்கியமா இருக்கும். எலும்புகளோட வலிமைக்கு தேவையான கால்சியம் சத்தும் கம்பங்கூழ்ல கணிசமா இருக்கு. வளரும் குழந்தைகளுக்கு இது ரொம்பவே பயனுள்ள ஒரு உணவு. உடல் எடையை குறைக்க விரும்புறவங்களுக்கு கம்பங்கூழ் ஒரு சிறந்த தேர்வா இருக்கும். இது நீண்ட நேரம் பசியை அடக்கி வச்சிருக்கிறதுனால அடிக்கடி உணவு உண்பதை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்ல, உடல்ல உள்ள கொழுப்பை குறைக்கவும் இது உதவுது. ரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மை கம்பங்கூழுக்கு இருக்கு. உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தமா வச்சுக்கிறதுனால உடல் எப்பவும் சுறுசுறுப்பாவும் ஆரோக்கியமாவும் இருக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கும் கம்பங்கூழ் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இதுல உள்ள குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. மேலும் கம்பங்கூழ்ல உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சீராக வச்சு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. சருமத்துக்கும் இது நன்மை பயக்குது. கம்பங்கூழ்ல உள்ள ஊட்டச்சத்துக்கள் சருமத்துக்கு பளபளப்பையும் மிருதுவையும் அளிக்குது. கோடை காலத்துல உடல் வெப்பத்தை தணிக்கிறதுக்கும் உடலுக்கு தேவையான சத்துக்களை வழங்குவதற்கும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்குன்னு பல்வேறு நன்மைகளை உள்ளடக்கிய கம்பங்கூழை நம்மளோட அன்றாட உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வெயில் காலம் தொடங்கிட்டு அப்படின்னாலே தெரு ஓரங்கள்ல அங்கங்க கூழ் கடை தென்பட தொடங்கிடும். சென்னையில தாம்பரம் தொடங்கி ஆவடி வரைக்கும் கூழ் கடைகளை பரவல் நம்ம பார்க்க முடியும். காலையில மெரினா கடற்கரையில வாக்கிங் போற நபர்கள் மட்டும் இல்லாம இந்த கூழ் குடிக்க வர்றவங்க அப்படின்னு இந்த கடைகளுக்கு நிரந்தர வாடிக்கையாளர்கள் எல்லாமே இருக்காங்க. அத்தனை அபூர்வமானதுதான் இந்த கம்பங்கூழ். தற்போது நம்ம பாரம்பரிய கம்பங்கூழ் மற்றும் கேழ்வரகு கூழோட அருமையும் மகத்துவத்தையும் நம்ம மனிதர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா உணர தொடங்கிட்டோம் தான் சொல்லணும். எளிய ஏழை மக்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கக்கூடிய அற்புதமான உணவு இந்த கூழ் தாங்க. சிறுதானியங்கள்ல பென்னிசட்டம் கிளாகம் அப்படின்ற அறிவியல் பெயர் கொண்ட கம்பு தானியம் அதிக அளவுல ஊட்டச்சத்துக்களை கொண்டது. கோடை வெயிலோட தாக்கத்தால ஏற்படுற களைப்பு, நீர்ச்சத்து இழப்பு இது எல்லாத்தையுமே போக்கி உடலுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடியது. சிறு தானியங்கள்லேயே அதிக அளவா கம்பு தானியத்துல பதினொன்று புள்ளி எட்டு சதவீதம் புரதச்சத்து இருக்குன்னா நீங்க நம்ப முடியுமா? ஆனா இருக்குங்க.
ஆரோக்கியமான சருமம், தெளிவான கண் பார்வைக்கு தேவையான விட்டமின் ஏ சத்தை உருவாக்குவதற்கு முக்கிய காரணியான பீட்டா கரோட்டின் அப்படின்றது கம்பு பயிர்ல அதிகமா இருக்காம். நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவங்க கம்பு தானியத்தை உணவுல சேர்த்துக்கிட்டா இதோட கிளைசமிக் குறியீடு காரணமா உடல்ல ரத்த சர்க்கரை அளவை அது கட்டுப்படுத்தும். கம்பு தானியத்துல அதிக அளவு நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. வாரம் ரெண்டு முறை அந்த கம்பங்கூழ நீங்க குடிச்சிட்டு வரலாம். மலச்சிக்கலை தடுக்க கம்பு தானிய உணவு உதவுது. கம்பு உணவை அடிக்கடி நீங்க சாப்பிடும் போது ரத்தத்துல இருக்கிற செல்கள் ஆக்சிஜன் உறிஞ்சுவதை அதிகப்படுத்துது. இதனால சரும சுருக்கங்கள் ஏற்படுவது குறையுது, ரத்தத்தை சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்ல, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. கம்மங்கூழ்ல பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இது ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தமா வச்சிருக்க உதவுதுங்க. பெண்களுக்கு மாதவிடாய் நேரங்கள்ல அதிக ரத்த போக்கும், அடிவயிற்று வலியும் ஏற்படும் இல்லையா? கம்பங்கூழ அடிக்கடி உட்கொள்ளும் போது மாதவிடாய் தொடர்பான பாதிப்புகள் கூட நீங்குதான். அதோட சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த ஆற்றலும் இதுல இருக்கு. நார்ச்சத்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துற ஆற்றலும் இதுல இருக்கிற நார்ச்சத்துக்கு உண்டுங்க. வயிற்றுல இருக்கிற வயிற்றிலிருந்து செரிமானமாகி குடலுக்கு செல்ல அதிக நேரம் எடுத்துக்கும் அப்படின்றதுனால உடனே அது பசிக்காது. எனவே டயட்ல இருக்கிறவங்களுக்கும் உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கும் இது பெஸ்டான ஒரு உணவு. சிலருக்கு எப்பவுமே உடல்ல அதிகப்படியான சூடு இருக்கும் இல்லையா? தினமும் கொஞ்சமா கம்மங்கூழ் நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் சூடு தணிஞ்சு உடல் குளிர்ச்சி அடையும். வெயில் காலத்துல தவிர்க்க கூடாத தானியம் இந்த கம்புன்னு சொல்லிக்கிறேன். என்ன சொந்தங்களே, இவ்வளோ நன்மைகள் வாய்ந்த இந்த கோடை வெயிலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கம்பங்கூழோட ஆரோக்கிய நன்மைகளை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க இதை வாங்கி குடிக்காம இருப்பீங்களா? கண்டிப்பாக நீங்க இதை வாங்கி பருகுவீங்க. அண்ட் இதோட benefits என்ன அப்படிங்கறத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்கன்னு நம்பி இந்த வீடியோ நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை வேறொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care.